சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதத்தை சூழ்ந்து நிற்கும் பல எதிர்ப்பு சக்திகளிலே ஒன்றை தேர்ந்தெடுத்து அதற்கு பதில் சொல்லுகிறேன். அது என்னவென்றால், உலகத்தில் வேறு எந்த மதத்திலும் இல்லாத ஒரு விஷயம் அடியவர் வழிபாடு என்பதாகும். இந்து மதத்திலே அடியவர்கள், இறைவனுடைய அடியவர்களை வணங்க வேண்டும் என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. சைவத்தில் பார்த்திங்கன்னா, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்றாங்க. வைஷ்ணவத்தில் தொண்டர் தொண்டன் தொண்டர் தொண்டன் சடகோபன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கடவுளுக்கு நீங்கள் வணக்கம் தெரிவிக்கிறீங்க, தொண்டு செய்கிறீங்க, ஓகே, அது ரீசனபிள். ஆனால் அவனுடைய அடியவர்களுக்கு நீங்கள் தொண்டு செய்யவோ வணங்கவோ காரணம் என்ன? இப்போ நீங்கள் எப்படி கடவுளிடம் போய் கையேந்தி பிச்சை கேட்கிறீர்களோ, அதுபோல் பிச்சை கேட்கும் இன்னொரு பிச்சைக்காரன் தானே அடியவன் என்பவனும். அப்போ ஒரு பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரனை வணங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த கான்செப்டே ஸ்டூப்பிடாக இருக்கே என்று கேட்கிறார்கள். அவங்க உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை உட்கார வச்சுக்கிட்டு அல்லது ஒரு மினிஸ்டரை உட்கார வச்சுக்கிட்டு அவங்களுடைய டிரைவரை அவங்க முன்னால் கௌரவப்படுத்தி ஒரு உயரமான ஆசனத்தில் உட்கார வச்சு மாலை போட்டு மரியாதை பண்ணி நிறையா பணத்தை தட்டில் வச்சு இதை எடுத்துக்கங்க உங்களுக்கு தான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அந்த கலெக்டருக்கும் மந்திரிக்கும் எப்படி இருக்கும்? என்னுடைய அடியவருக்கு செய்யும் மரியாதை எனக்கு செய்யும் மரியாதை தான் என்று சந்தோஷமாக இருப்பார்களா? ஏற்றுக்கொள்வார்களா? நிச்சயம் மாட்டார்கள். மந்திரி என்ன நினைப்பார்? இதெல்லாம் வாங்கிக்கிறதுக்காகத்தானே நான் செலவு பண்ணி எலெக்ஷனுக்கு நின்று மந்திரியாக உட்காந்துருக்கேன், என்னை விட்டு விட்டு என் டிரைவர்கிட்ட கொண்டு போய் தட்டு தட்டாக பணம் கொடுக்குறாங்க, அதை நீ எடுத்துக்கடான்னு சொல்கிறாங்க, அது எப்படி நியாயமாகும்? நான் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்?
என்று அந்த டிரைவர் தனியாக கூப்பிட்டு 4 சாத்து சாத்துவான். இனிமேல் அவங்க கொடுத்தாலும் செஞ்சாலும் வாங்கிக்கக்கூடாது. நீ யாரா அதை வாங்குறதுக்கு? உனக்கு தான் நான் சம்பளம் கொடுக்குறேன்ல, நீ எனக்கு வேலைக்காரன் தானடா, உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அப்படின்னு மந்திரி கேட்பாரா இல்லையா? அதே மாதிரி தானே கலெக்டரும். கலெக்டர் பதவிக்கு மரியாதையா அல்லது கலெக்டருடைய டிரைவருக்கு மரியாதையா அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக வரும். எல்லாரும் ஒருமுகமாக என்ன பதில் சொல்லுவார்கள்? கலெக்டருடைய டிரைவர் கலெக்டராக மாட்டார், மந்திரியுடைய டிரைவர் மந்திரியாக மாட்டார், அப்படி தானே சொல்லுவாங்க. அந்த நியாயம் தானே சார் இதுக்கு. கடவுளுடைய அடியவரை கடவுளுக்கு சமமாகவோ அவரை விட அதிகமாகவோ மதிக்க வணங்க காரணம் என்ன? அது கடவுளுக்கு கோபத்தை அல்லவா மூட்டும். நம்ம உலகத்தில் பிரத்யட்சமாக பார்க்குறோமே. அப்போ என்ன அடியாருக்கு அடியவர் அப்படின்னா என்ன ஐயா இது? அதனுடைய ரேஷனல் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இது இந்து மதத்தில் தாங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. மற்ற மதங்களிலே அடியவர்களை மதிக்கிறார்கள். இறைவனுடைய அடியவர்கள்ங்கிறத அவங்க ஒரு ரெகக்னிஷன் கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. இறைவனுடைய அடியவர்களை எட்டியாக மிதிக்கிறாங்க, அவங்களும் மரியாதை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்தானம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே இந்து மதம் என்ன சொல்லுதுன்னா, இறைவனுக்கு சமமாகவோ இறைவனை விட அதிகமாகவோ அவர்களை மதிக்கலாம், மதிக்கணும் அப்படின்னு சொல்லுது. இதை மற்ற மதம் ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. அப்போ இதுக்கு நாம் ஒரு காரணம் சொல்லியாக வேண்டும் இல்லையா? இப்போ நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஸ்தூலமாக பார்த்தீங்கன்னா சூப்பர்ஃபிஷியலாக இந்த வாதம் தான் சரிங்கிற மாதிரி படும். ஆனால் அப்படி இல்லை. முதல் வித்தியாசம் என்னென்னா, ஒரு அரசு அதிகாரிக்கோ அல்லது ஒரு அமைச்சருக்கோ வேலை செய்கிறவன் பணத்துக்காக வேலை செய்கிறான், சம்பளத்துக்காகத்தான் வேலை செய்கிறான். அதுக்கு மேலே வேறு ஒரு நோக்கமும் இல்லை. ஆனால் இறைவனுக்கு அடியவர்களாக இருக்கிறவர்கள் அடியவருங்கிற ஸ்தானத்துக்கு வரும்போதே எனக்கு என்ன கொடுப்பேன்னு கேட்குற கேள்வி அங்கே மறைஞ்சு போகுது. நாங்கள் உனக்கு தொண்டு செய்ய வந்திருக்கிறோம், என்ன மாத சம்பளம் எவ்வளவு? அந்த கேள்விக்கு இடமில்லை. ஏன்னா கடந்த காலத்தில் எல்லா ஜென்மங்களையும் இந்த இறைவன் என்னை பின்தொடர்ந்து வந்து நான் நாயாய் பேயாய் அலைந்தபோது, துஷ்டனாய் பாவியாய் அலைந்தபோது எனக்குள்ளே அந்தராத்மாவாக இருந்து என்னை திருத்தி பணிகொண்டு இன்று உண்மை எது பொய் எது என்று உணர வைத்திருக்கிறான்.
அவனுக்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இயல்பாக ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு எப்படி அடிமைப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் உணர்த்தி இருக்கிறான். அப்போ அந்த அன்புக்காக, அந்த நன்றிக்காக தொண்டு செய்கிறார்கள். அடியவர்களுக்கும் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கும் இதுதான் வித்தியாசம். கவர்மெண்ட்டுக்கு உழைக்கிறவன் பல்ல கடிச்சிட்டு வேலை செய்கிறான், தலைவிதியேன்னு வேலை செய்கிறான், ஓப்பி அடிக்க முடியலேன்னு கஷ்டப்படுறான். ஆனால் இங்கே அடியவர்கள் ஓப்போடு செய்கிறார்கள். உனக்கு வேண்டாம் என்று மறுத்தாலும் செய்வார்கள். அது ஒரு முதல் காரணம். ரெண்டாவது, ஒரு டிரைவரை தன்னுடைய பிரதிநிதியாகவோ அல்லது அவன் உணர்வுகள் என் உணர்வுகள் என்றோ ஒரு கலெக்டரோ ஒரு மந்திரியோ நினைக்கிறது இல்லை. அவனை ஒரு தனி மனிதனாகத்தான் பார்க்கிறார்கள். அவனுக்குன்னு வாழ்க்கையில் வர்ற கஷ்ட நஷ்டங்கள் அது அவன் தலைவிதி என்று விட்டு விடுவார்கள். ஆனால் கடவுள் விஷயத்தில் கடவுள் அடியவர்களை அந்த மாதிரி பார்க்கறது இல்லை. அவன் தலைவிதின்னு விட்டுறதில்லை. அவனுடைய இன்ப துன்பங்கள் தன்னுடைய இன்ப துன்பங்களாக கடவுள் நினைக்கிறார். காரணம் என்னென்னா, அங்கே ஒரு இமோஷனல் ரிலேஷன், ஒரு உணர்வு பூர்வமான உறவு ஏற்பட்டு விட்டது கடவுளுக்கும் அடியவர்களுக்கும். இந்த விஷயம் மந்திரிக்கிட்டேயோ கலெக்டர்கிட்டேயோ எதிர்பார்க்க முடியாது. அடியவர்களுடைய துன்பத்திலே பங்கு கொள்வான் இறைவன். அந்த கஷ்டம் தனக்கு வந்து தான் நினைப்பான். அதிகாரிகள் அப்படி நினைக்கிறது இல்லை. அப்போது பகவானை மதிக்கிறதுக்கு பதிலாக அடியவர்களை மதித்தா பகவான் என்ன நினைக்கிறான்? பொறாமப்படுறானா? இல்லைன்னு சொல்கிறீங்களே, அது எப்படின்னு கேட்டால், ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒரு அரசு ஹையரார்கியில் புரோட்டோகாலில் லோயஸ்ட்டு ஒரு கான்ஸ்டபிள், அவனை நம்ம கை நீட்டி அடிச்சிட்டோம்னா இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லுது? கான்ஸ்டபிள் லோயஸ்ட் ரேங்க்கு, அவனை யார் வேணாலும் அடிக்கலாம், அதை பற்றி தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுதா? இல்லை. அவன் போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்தாலும் அவன் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அவனுக்கு செய்யப்படும் அவமரியாதை அரசாங்கத்துக்கு செய்யப்படும் அவமரியாதை என்று அதை ஒரு பெரிய குற்றமாக எடுத்து இந்த செக்ஷன் படி அவனை பிடிச்சி உள்ளே போடுவாங்க.
ஒரு நீதிபதியை அடித்தா கூட contempt of judge, contempt of court, அதுக்கு பெரிய தண்டனைகள்லாம் உண்டு. அதை கொடுக்குறது யாருன்னா இந்திய அரசாங்கம் கொடுக்குது. அதுபோல் பகவான் என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னால், தன் அடியவர்களுக்கு ஏற்படும் அவமரியாதைகள் தனக்கு ஏற்பட்டவையாக நினைக்கிறார். ஆனால் ஒரு அரசு அதிகாரியினுடைய ஒரு ஊழியன் இவன் சொந்தமாக போய் ஒருத்தன்ட்டு போய் வம்பிழுத்து அடி வாங்கிட்டு வந்தானா அதை பற்றி அவன் கண்டுக்க மாட்டான். இது உன் சொந்த பிரச்சனைன்றான். அந்த ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ திருப்பாணாழ்வாருக்கு இவர் லோகசாரங்கமுனி ஒரு சின்ன தீமை செய்தார், கல்லை விட்டு எறிஞ்சு காயப்படுத்தினார். அதை வந்து அவன் கண்டுக்காமல் இல்லை, பகவான் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டான். அவனுக்கு ஏற்பட்ட காயம் எனக்கு ஏற்பட்ட காயம் என்று அந்த மியூச்சுவல் ரிலேஷன் ஒன்று கடவுளுக்கும் அடியவர்களுக்கும் இருப்பதாக இந்து மதம் சொல்லுகிறது. மற்ற மதங்களில் இவ்வளோ வலியுறுத்தப்படவில்லை. காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பகவான் அடியவர்களை தனக்கு அடிமைப்பட்ட சப்பார்டினேட்டாக பார்க்கல, அடியவர்கள் தான் உறையும் கோவில்கள் என்று பகவான் நினைக்கிறான். நான் அவன் உடம்புக்குள்ளே இருக்கேன், நான் இருக்கிற இடத்துக்கு கோவில்னு பேர் என்றால் அடியவர்களுடைய உடம்புக்குள்ளே நான் இருக்கிறேன், அவர்களெல்லாம் நடமாடும் கோவில்கள். அப்போ அங்கே சப்பார்டினேட்டுங்கிற அடிமைப்பட்ட தொண்டன் என்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. பகவான் குடியிருக்கும் கோவில்கள் அடியவர்கள் என்ற ஒரு கான்செப்ட் இங்கே இந்து மதம் கொண்டு வருது. அப்போது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, பகவானுக்கு என்னென்ன நற்குணங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அதில் பெரும் பகுதி அடியவர்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் தான் அவங்க அடியவர்கள், இல்லைன்னா அந்த குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு இல்லை. பகவானுடைய அடியவர்களாக இருக்கிறவர்கள் ஒரு கற்பழிக்கிறவர்களாகவோ தீயவர்களாகவோ இம்சை பண்ணுறவர்களாகவோ இருக்க மாட்டாங்க. பகவான் எப்படி நீதிமானாக இருக்கிறானோ, கருணை உள்ளவனாக இருக்கிறானோ, மன்னிக்கிறவனாக இருக்கிறானோ, அது மாதிரி குணங்கள்ல 100% இல்லாட்டி கூட பெரும்பகுதி அடியவர்களுக்கு இருக்கும். ஆனால் அரசு அதிகாரிகள் மேட்டரில் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு எவ்வளோ படிப்பு இருக்குது, அவ்வளோ படிப்பு அந்த வேலைக்காரன்ட்ட பார்க்க முடியாது. அவனுக்கு இருக்கிற பவரும் அவனுக்கு கிடையாது, அவனுக்கு இருக்கிற ஒரு தலைமை குணங்களும் அவன்கிட்ட இருக்காது. ஒரு பெரிய கேப் இருக்கும். அப்போ அந்த உதாரணம் எப்படி பொருந்தும்?
அடுத்தபடியாக பகவான் என்ன கேட்குறான்னா, அடியவர்கள் மகிமை உள்ளவர்கள், அவர்களுடைய மகிமை வெளிப்படுது. இப்போ ஒன்றும் இல்லை, பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் திருக்கோவிலில் ஒன்று சேர்ந்தாக ஒரு வெராண்டாவில் என்ன பகவான் தானாக குதிச்சிட்டான் கூப்பிடாமல. முதல் 3 திருவந்தாதிகள் அங்கே தோன்றின. 4000 திவ்ய பிரபந்த சம்பிரதாயத்தை அவன் தான் போட்டு விட்டான் பிள்ளையார் சொல்லி திருக்கோவிலூரில். இது என்ன காரணம் அப்படின்னா, பகவானுடைய அடியவர்கள் பகவான் உரையும் கோவில்களாக மக்களால் மதிக்கப்பட வேண்டும், அந்த மரியாதை அவங்களுக்கு வேணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இவங்க நினைக்கல, அடியவர்கள் நினைக்கல, அவன் நினைக்கிறான். அதனால் அவங்கள மகிமைப்படுத்துகிறான். அப்படி மகிமைப்படுத்துகிற போது அவன் என்ன இப்போ ஒரு கேள்வி எழுப்புறான்னா, கண்ணுக்கு பிரத்யட்சமாக தெரியக்கூடிய மகிமை உள்ளவர்களை மதிக்காத நீ கண்ணுக்கு தெரியாத கடவுளை எப்படி நீ மதிப்பாய்? கடவுள் வைகுண்டத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்க, அதை யாரும் பார்க்கல, நாம் நம்புகிறோம், யூகிக்கிறோம், அவ்வளோதான். கண்ணுக்கு தெரியுது உன்னுடைய அடியவர்கள் வந்து பெரிய மகிமையை காட்டுகிறார்கள். இப்போ திருமழிசை ஆழ்வார் இருக்கார், அவர் என்ன சொல்கிறாரு? எனக்குள்ளே கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. அவர் வந்து இங்கே இருக்கிறார் நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி புறம்பு சிந்து காட்டே அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் வெளியே எல்லாருக்கும் தெரியிறாப்புல கொஞ்சம் காட்டுப்பா ஒன்று சொன்ன உடனே பெருமாள் அங்கே பிரத்யட்சமாக மார்பில் காட்சி கொடுத்தார். அப்போ இந்த மகிமையெல்லாம் மக்கள் பார்க்கிறார்கள் இல்லையா? அடியவர்கள் எல்லாருக்கும் இந்த அளவு இல்லாட்டி 100ல் 1% இருக்கும். அவங்க உண்மையான அடியவர்களாக இருந்தாங்கன்னா அந்த அடிமைத்தன்மைக்கு ஏற்ப, பாகவதத்தன்மைக்கு ஏற்ப ஓரளவாவது அவர்களுக்கு மகிமை இருக்கும். அதை கண்ணால் பார்க்குறவன் அவனையும் என்ன மாதிரி மனுஷன் தானையா, அவனை என்ன நான் விழுந்து கும்பிட வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ கண்ணுக்கு தெரியக்கூடிய மகிமையை மதிக்காதவன் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதிப்பான்? அப்புறம் எப்படி மதிப்பான்? உனக்கு பிரத்யட்சமாக தெரியுதையா? திரௌபதி வந்து கிருஷ்ணா சேலை கொடுன்னு கேட்டா உடனே சேலை வந்தது. இப்போ கிருஷ்ணனுக்கு என்ன கோபம் அப்படின்னா, டேய் அவன் நல்லவளா கெட்டவளாங்கிறதே பேச்சில்லை. அந்த ராஜசபையில் 5 புருஷன், ஒரு ஆம்பளைக்கு 5 புருஷன் இருந்தான். ஒரு பையன் கூட அவளை ஹெல்ப் பண்ணலை. பீஷ்மர், துரோணர் போன்ற வயசுலையும் அறிவுலையும் பெரிய பெரிய மகான்கள் கை கட்டி உக்காந்துருக்கானுங்க. ஒருத்தனும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலை. அந்த பெரிய ராஜ சதசிலே படிக்காதவன் யார்? தெய்வ மகிமை இல்லாதவன் யார்? எல்லாம் ஒரு மேல் லெவலை சேர்ந்தவங்க. ஒருத்தனாவது உதவி செஞ்சானா? செய்யலை.
அப்போது அவள் என்ன பண்ண நினச்சா, நம்பிக்கையை விடலை. என் புருஷன் என்னை கைவிட்டுட்டான், இங்கே இருக்கிற கிழவங்கெல்லாம் கூட என்னை காப்பாற்ற மாட்டேங்கிறானுங்க, போச்சு இன்றைக்கி எனக்கு மானம் போச்சு அப்படின்னு அவள் கைவிடலை, டிப்ரெஷனுக்கு வரல. என்ன பண்ணா, என்னை காப்பாற்ற வேறொருத்தன் இருக்கான், தூரத்தில் இருக்கிறான், துவாரகையில் இருக்கான், அவன் அங்கிருந்தே ரிமோட்டில் உதவி பண்ணுவான் என்று கூப்பிட்டா சேலை வந்துச்சு. அப்போது இந்த வியாக்கியானத்தில் ஒரு வரி எழுதுவாங்க, கிருஷ்ணா அபிப்பிராயத்தாலே பாண்டவர்களையும் கண்ணன் நிரசிக்க தயாராக இருந்தான். மகாபாரத யுத்தம் முடிஞ்ச உடனே இந்த 5 பாண்டவர்களையும் போட்டு தள்ளணும்னு அவன் நினச்சிருந்தான் கிருஷ்ணன். ஏண்டா அப்படின்னா, அவள் எவ்வளவு பெரிய பாகவதை என்பது ராஜ்யசபையில் புருவாகி போச்சு இல்லை. அங்கே இல்லாத கண்ணன் அவனுக்கு சேலை கொடுத்து சேலைகள் வளர்ந்தன வளர்ந்தன வளர்ந்தனவேன்னு அவ்வளவு சேலை ஒரு ஜவுளி கடையாக வந்து குமிஞ்சிருச்சு. துச்சாசன ஒரு சத்திரியன் வீரன், அவனால் இழுத்து இழுத்து முடியல, கை ஊஞ்சு போச்சு அவனுக்கு, அவ்வளவு சேலை வந்துருச்சு. பாரதியார் சொன்ன மாதிரி பொய்யர்தம் இகழினை போல் புண்ணியர்தம் புகழினை போல் சேலைகள் வளர்ந்தன வளர்ந்தன வளர்ந்தனவே அப்படின்னு அவ்வளவு சேலைகளை கொட்டிட்டான். அதை பார்த்த பிறகும் அவள் எவ்வளோ பெரிய உத்தமமான பாகவதைங்கிற அறிவு உங்களுக்கு ஏற்படலையே, இவ்வளோ பெரிய அபச்சாரம் ஆகிப்போச்சேன்னு அப்போவாவது ரோஷம் வந்திருக்கலாம்ல. அப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க? சூது தர்மம், நாங்கள் வாக்கு கொடுத்துட்டோம், நாங்கள் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு பேசாமல் தான் இருப்போம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. உங்களுக்கு அந்த ஸ்தூல தர்மம் தான் பெருசாக தெரிஞ்சது, பாகவத தர்மம் சூக்ஷ்ம தர்மம் பெருசாக தெரியலையே. உங்களை தாண்டா போட்டு தள்ளணும் முதல்ல என்று நினச்சிருந்தான். ஆனால் இந்த சகாதேவன் அதை கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட சரணடைஞ்சான். எங்களையும் கொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியும், தயவு பண்ணி எனக்காக மன்னிச்சிரு, எங்கள் 5 பேரையும் மன்னிச்சிரு. அப்படி மன்னிப்பு கேட்காததுனால பீஷ்மரை போட்டு தள்ளினா, துரோணரை அதர்மமாக கொன்னான், எல்லாரையும் போட்டு தள்ளிட்டான்ல. பெரிய பெரிய ஆள்லாம் என்ன ஆனானுங்க? ஜாதி பார்த்தானா, தகுதி பார்த்தானா? இல்லையே. பீஷ்மன் படிக்காத படிப்பா, அவனை சும்மா பலாக்க அடிச்ச மாதிரி அடிச்சு விட்டான்ல. அப்போ இப்படி பிரத்யட்சமாக மகிமை தெரியக்கூடிய அடியவர்களுக்கு மதிக்கக்கூடிய மனசு உங்களுக்கு வரல. கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதிக்க போயிருக்கலாம் நீங்கள். அதனால் அடியவர்களை நீங்கள் வணங்க வேண்டும் என்பதை ஒரு விதியாக ஆக்கினான். இன்னொரு விஷயம், பக்தர்களுக்கு சௌகரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடவுளை திருப்திப்படுத்துறது கஷ்டம். அவருக்கு வான்ஸ் இல்லை. அப்படியே நம்ம அவருக்கு சாப்பாடு போடணும்னா கூட அவர் போதும் அப்படின்னு ஏப்பம் விடுற அளவுக்கு நம்மளால் போட முடியாது.
ஆனால் நீங்கள் பகவானுக்கு தொண்டு செய்கிற போது, பாகவதர்களுக்கு தொண்டு செய்கிற போது எளிதாக அவர்களை திருப்திப்படுத்தி விட முடியும். போதும் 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 ஒன்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களை சந்தோஷப்படுத்திட முடியும். ஈஸி ஆக்சஸ் இருக்குது. பகவானை பார்க்குறதும் கஷ்டம், தொண்டு செய்கிறதும் கஷ்டம். அடியவர்களை பார்க்குறதும் ஈஸி, அவர்களுக்கு தொண்டு செய்து அவர்களை திருப்திப்படுத்துறதும் ஈஸி. அப்போ உங்களுக்கு அதை விட சிரேஷ்டமான தர்மம் உங்களுக்கு ஈஸி ஆக்சஸில் கிடைக்கிற போது அதை விட்டு விட்டு நான் வந்து 7 மலை ஏறி திருப்பதியில் தான் போய் பார்ப்பேன் பெருமாள்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது என்ன நியாயமாகும்? அதனால தான் அடியவர்கள் பெருமை அப்படி சொன்னாங்க. அடுத்தப்ப இன்னொரு விஷயம் சார், இப்போ வந்து அடியவர்களுக்கு ஒரு பகவத் மகிமை இருக்குது. அடியவர்கள் வந்து 12 ஆழ்வார்கள் எப்படி பாடியிருக்காங்க, அந்த மாதிரி பாட்டு யாரும் பாட முடியுமா? திருமழிசை ஆழ்வாருடைய திருச்செந்தபுரத்தை எடுத்துங்க, சந்தம் எப்படி பெறழுது. திருவிழக்கூற்றிருக்கையில் திருமங்கை ஆழ்வார் அந்த 7 கூறுகள் எப்படி வார்த்தைகளை வச்சு விளையாடுறாரு. இதெல்லாம் பகவான் வந்து அவர்களுக்குள்ளிருந்து பாடுகிறான். 12 ஆழ்வார்களுக்கும் பாட்டு எப்படி வந்தது? பகவானாலே வந்தது. அப்போ பகவத் மகிமை தான் அங்கே உள்ளிருந்து வேலை செய்யுது, சும்மா இல்லை. திருமழிசை ஆழ்வார் வந்து கிடந்தவாறு எழுந்திருந்து பேச உடனே அவன் படுத்தவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் இவருக்குள்ளே இருந்து அந்த விசுவாசத்தை கொடுத்தது பகவான் தான். 12 ஆழ்வார்களுக்கும் அதுதான் கதை. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், இப்போ நெய்வேலியிலேருந்து கரண்ட் வருது, இல்லை பைக்காரிலேருந்து வருது. அங்கெல்லாம் கரண்ட் உற்பத்தி ஆகிற இடத்துல லட்சக்கணக்கான வோல்ட்ஸு வாட்ஸ் இருக்கும். அதை நம்ம தொட முடியாது, தொட்டால் கருகி போயிடுவோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி மினிமைஸ் பண்ணி பல ஸ்டேஜஸ் தாண்டி நம்ம வீட்டுக்கு ஒரு பெட்லாம் பெரிக்கிற அளவுக்கு அதை வந்து ஷ்ரிங்க் பண்ணுறாங்க. ஆனால் நெய்வேலியில் உற்பத்தி ஸ்தானத்தில் இருக்கிறதுக்கு பேரும் கரண்ட்டு தான். வீட்டில் லோ வோல்டேஜ் கரண்ட்டுக்கும் பேர் கரண்ட்டு தான். கரண்ட்டுக்குரிய எல்லா குணங்களும் இதுக்கும் இருக்கும், அதுக்கும் இருக்கும். அதுபோல் பகவான் தான் வந்து உங்களுக்கு நெய்வேலி அல்லது பைக்காரா உற்பத்தி ஸ்தானம் அருள். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஷ்ரிங்க் ஆகி அடியவர்கள் வடிவிலே, மனிதர்கள் வடிவிலே நமக்கு ரீச்சபிளாக வருது. ஒரு அடியவர் நம்மளை ஈஸியாக ஆசீர்வாதம் பண்ணிவார், நல்லா இருப்பா அப்படிம்பாரு. பகவான் சொல்ல மாட்டான். என்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க பகவானை? அப்போது அந்த அணுக முடியாத அன்அப்ரோச்சபிள் பவரை அணுகக்கூடிய அளவு ஈஸிலி ஆக்சசிபிளாக ஆக்கி கொடுக்கறது அடியவர்கள் தான்.
அப்போ உங்களுக்கு எளிதாக அருள் பெற முடியும். இதையெல்லாம் யோசித்து தான் என்ன சொன்னாங்க, ஆண்டவனை விட்டாலும் விட்டுருங்க, அடியவர்களை பிடிச்சிக்கோங்க, இவங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலின்னு. அப்போது பகவானுக்கு விரோதமாக நீங்கள் அபச்சாரம் பண்ணிட்டா கூட அதுக்கு மன்னிப்பு வாங்கிடலாம். அவனே கொடுத்தாலும் கொடுத்துருவான், இல்லை குருவுடைய ஆசீர்வாதத்தினால வரும், அல்லது அடியவருடைய ஆசீர்வாதத்தில் அவன் மன்னிச்சிருவான். ஆனால் அடியவர்களுக்கு அபச்சாரம் பண்ணினீங்கன்னா பகவான் மன்னிக்க மாட்டான். அம்பரீஷன் கதை அதுதான். துர்வாச முனிவர் ஏன் ஓடினார் அங்கிட்டு இங்கிட்டுமா? அம்பரீஷனுக்கு ஏற்பட்ட அபச்சாரம் பகவான் தனக்கு ஏற்பட்ட அபச்சாரத்தை விட பெரிதென்று நினைத்தான். அப்போ நமக்கு இந்த உலகத்தில் கண்காணக்கூடிய நடமாடும் தெய்வங்களாக இருக்கக்கூடியவர்கள் அடியவர்கள் தானே. இந்த பேசிக் ரேஷனல் வச்சு தான் அடியார்க்கு அடியேன் என்று சைவனும் பாடினான், வைணவனும் பாடினான். இந்து மதத்தில் அது ஒரு பேசிக் கான்செப்டாக சொல்லியிருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது ஒரு நியாயமில்லாத குற்றச்சாட்டு என்பதை உணர்வீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.